வணக்கம். விழுப்புரத்தில் உள்ள செஞ்சிக்கோட்டை என்பது கோனார்குடியை சேர்ந்த ஆனந்தகோன் என்பவரின் வம்சத்தில் பிறந்த கோனேரி கோன் என்பவரால் கட்டப்பட்ட மாபெரும் கோட்டையாகும். அதன் பிறகு தொடர்ச்சியாக படையெடுத்து வந்த பல்லவர்களால், நாயக்கர்களால், முகலாயர்களால் இக்கோட்டை கைப்பற்றப்பட்டு அவர்களால் விரிவாக்கம் செய்யப்பட்டு அவர்கள் ஆளுகையின் கீழ் வந்தது. இதையே சாதகமாக பயன்படுத்தி வரலாற்று திரிபுவாதம் செய்யும்படியாக யுனெஸ்கோ நிறுவனம் இக்கோட்டையை சிவாஜியின் பெயரால் சான்றளிப்பது என்பது தமிழர்களாகிய நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாததாகும். இதை ஆரியமும் திராவிடமும் வேடிக்கை பார்க்கும், கள்ள மௌனம் காக்கும் தமிழ் மக்களாகிய நாம் இதற்கான போராட்டத்தை முன்னெடுத்தால் ஒழிய இதற்கு தீர்வு கிடைக்காது என்பதை உணர்ந்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் வரும் ஞாயிற்றுக்கிழமை விழுப்புரம் செஞ்சியில் இந்தியன் வங்கிக்கு எதிரிலேயே மாபெரும் பொதுக்கூட்டத்தை, அதாவது கோனேரிக்கோன் கோட்டை மீட்பு போராட்டம் என்னும் போராட்டத்தை முன்னெடுக்கவிருக்கிறார். தமிழர்களாகிய நாம் நம் வரலாற்று இன அழிப்பை தடுக்கும் பொருட்டு ஒன்று கூட வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பிறரால் நம்முடைய அடையாளங்கள் பறிக்கப்பட்டு அவர்களது அடையாளங்களாக மாறிக்கொண்டிருப்பதை தடுக்க ஒரே வழி நாம் தமிழர்களாய் ஒன்று கூட வேண்டும் என்பதே. நம்முடைய அடையாளங்கள் பறிக்கப்படுகின்றன, நம்முடைய வரலாறுகள் திரிக்கப்படுகின்றன. இதை தடுக்க ஒரே வழி நாம் தமிழர் கட்சியுடன் இணைந்து நம்முடைய வரலாறுகளை மீட்டெடுப்பதே ஆகும். நன்றி. அனைவரும் ஒன்று கூடுங்கள்.